வணக்கம், welcome to SVT CARS. நம்ம SVT ஆஃபீஸுக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா MARUTI 800ங்க. 2010 மாடல், ஓனர் 2 ஓனரு, FC முடிஞ்சதுங்க. இப்போ தான் சமீபத்தில் முடிஞ்சுது. சென்னை நம்பர், ரெண்டாவது லோக்கல் டிஓங்க. MPF model. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80%, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். வண்டி சுத்தமாக இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ஓடி நூற்றாயிடுச்சுன்னு வச்சுங்களேன். LPG என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குதுங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. ஏசி சிஸ்டம் இல்லை, மியூசிக் சிஸ்டம் செட்டு கிடையாதுங்க. ஏசி மட்டும் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கு. Seat cover, full mat, cut mat எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். கிலோமீட்டர் தாங்க 1 லட்சம் ஓடி மறுபடியும் 1800 கிலோமீட்டர் ரன்னிங்கில் இருக்குது. பேக் சீட்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டி சுத்தமாக இருக்குது. 1 லட்சம் ஓடினாலும் வண்டி நல்லாயிருக்கும். ஒரு ஓட்டி பழம் இருக்குது. சின்ன வண்டி, LPG என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது பாருங்கள். கம்பெனி டேங்க் என்டாஸ்னு வச்சுங்களேன். ஸ்டெப்னி கிடையாது. இது கஸ்டமர் சேலுங்க. ஸ்டெப்னி இல்லைன்னு வச்சுங்களேன். வண்டி நல்லா இருக்குங்க. இது பார்ட்டி கஸ்டமர் வந்து ஃபைனலாக 1,35,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, வந்து ஓட்டி பாருங்கள். ஃபஸ்ட் பார்ட்டிட்டு பேசி குறைச்சி பண்ணி தரலாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்களேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.